ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள்லாம் நல்லா இருக்கோம். Welcome to Jayakarthik channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நாங்கள் வந்து வாழைக்காய் ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ வந்து கரம் மசாலா அதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணலை. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், பெரிய ஜீரக பவுடர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு. ஸோ இதுதான் என்னுடைய இன்க்ரீடியன்ட்ஸு. ரசம் வந்து சூடு பண்ணிகிட்ருக்கேன் நான். ஒயிட் ரைஸ் ஆயிடுச்சு. நேற்றுக்கு வச்ச கொஞ்சம் பழைய சாதம் இருக்குது. அதுக்கப்புறம் தயிர். இன்றைக்கி எங்களுடைய லன்ச் வந்து இதுதான். ஏன்னா 2 பேருக்கு குக் பண்ணுறதுனால நாங்கள் 3 டைம்ஸ் குக் பண்ணுவோம். மார்னிங் வந்து டெய்லி ஏதாவது ஒரு வேளை வந்து இட்லி ஆர் தோசை, அதில் வந்து மில்லட்ஸ் கட்டாயமாக இருக்கும். ஒரு நாள் மில்லட்ஸு, ஒரு நாள் வந்து நார்மல் தோசை, அந்த மாதிரி வந்து செய்வேன் நான். மத்தியானம் வந்து லன்ச் செப்பரேட்டாக செய்வேன். அதே மாதிரி நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேமியா, சப்பாத்தி, பிரியாணி, நான்வெஜ் செஞ்ச அன்னைக்கு வந்து நம்மளுக்கு பிரியாணி இருந்துச்சுன்னா அதுவே வந்து சாப்பிட்டுப்போம். ஸோ மத்தியானம் நானும் கிருஷியும் அப்படின்னா எங்கள் 2 பேருக்கு அப்படிங்கிறதுனால வந்து நிறைய ஐட்டம் செஞ்சோன்னா அப்படியே மீந்து போயிட்டே இருக்குது, வேஸ்ட் ஆயிடுது. பழைய சாதம் கொஞ்சம் இருக்குது. நான் வேண்டான்னு சொன்னாலும் என்னை அதை விட மாட்டேங்குது. நேற்றுக்கு வச்ச பழைய சாதம். மார்னிங் வந்து ஆனியன் சட்னி, மில்லட்ஸ் தோசை தான் சாப்பிட்டோம் நாங்கள்.
நாங்கள் வந்து வாழைக்காய் வந்து ரொம்ப ரேராக தான் சாப்பிடுவோம். அதனால் எனக்கு வந்து வாழைக்காயில் இந்த மாதிரி ஃப்ரை தான் செய்ய தெரியும். பொரியல் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப பஞ்சு மாதிரி ஆயிடுது. எனக்கு கரெக்டாக செய்ய தெரியல. ஒரு 2 தடவை ட்ரை பண்ணேன். அதில் வந்து ஒரே ஒரு தடவை வந்து கரெக்டாக வந்துச்சு. ஒரு தடவை வந்து ரொம்ப பஞ்சு மாதிரி வந்து வந்துருச்சு, ரொம்ப குழஞ்சி போய். அதனால சரி அதை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரையே செஞ்சுக்கலாம், ஃப்ரை செஞ்சால் கிறிஷுவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரையே செஞ்சுட்டேன். இந்த தடவை வந்து ஃப்ரை வந்து ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. அடிக்கடியெல்லாம் நான் ஃப்ரை ஐட்டம் செய்ய மாட்டேன். வெஜிடபிள்ஸில் நாங்கள் வந்து நான்வெஜ் தான் வந்து ஃப்ரை கொஞ்சம் ஜாஸ்தி சாப்பிட்டுட்டு இருந்தோம் முன்னாடி. இப்போ வந்து கொஞ்சம் குறைச்சிட்டோம் நாங்கள். இப்போ தான் எனக்கு வந்து யூடியூபர்ஸோடைய கஷ்டம் புரியுது. ஒவ்வொரு வீடியோவும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதுவும் இந்த ஸ்டாண்டு வச்சு எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது, ஆங்கிளெல்லாம் பார்த்து எடுக்கிறதுக்குள்ளே. அதுவும் என்ன மாதிரி லேடிஸ் வந்து சிங்கிளாக எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ண வேண்டாம், பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு தெரியல.
கொஞ்சமாக வந்து உப்பு, கொஞ்சம் வந்து மிளகாய் காரம் வந்து காரமும் உப்பும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஒரு 4 பீஸ் வந்து ஃப்ரை பண்ணி பார்த்தேன். காரமும் உப்பும் வந்து கம்மியாக இருந்துச்சு. அதனால கொஞ்சம் திருப்பி கலந்துக்கிட்டேன் நான்.
ஸோ இது 4 பீஸ் வந்து ஃப்ரை பண்ணி பார்த்தேன். ஃப்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டேன். ரொம்ப ஹாட்டாக இருக்குது. நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. பட் லைட்டாக உப்பும் காரமும் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறினதுக்கப்புறமா வந்து ஃப்ரை பண்ணுவேன். இப்போ டைம் வந்து 12:30 தான் ஆகுது ஆக்சுவலாக.
பார்க்குறப்போவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து கரெக்டாக வந்து பண்ணியிருந்தேன் வாழைக்காய் ஃப்ரையு.
ஸோ இப்போ தாங்க கரெக்டாக கலர் வந்திருக்கு. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து மிளகுத்தூளும் உப்பெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் டேஸ்ட் வந்து கரெக்டாக வந்திருக்கு. இப்போ டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து எல்லாமே வந்து வாழைக்காய் ஃப்ரை பண்ண போகிறேன். வெளியில் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். முடிஞ்சால் வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணுறேங்க, பாருங்கள். இது வந்து நான் செஞ்சுருக்கிறது வந்து 2 வாழைக்காய் செஞ்சுருக்கேன் நான். 2 முழு வாழைக்காய். எப்பயாச்சும் ஒரு தடவை தான் நாங்கள் வாழைக்காய் வந்து வாங்குவோம், ரெகுலராக வாங்க மாட்டோம். எனக்கு வந்து இந்த வாழைக்காய் ஃப்ரையோட சூடாக வந்து வாழைக்காய் பஜ்ஜி, டீ அந்த மாதிரி வந்து காம்பினேஷன் போட்டு குடித்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஒரு நல்ல மொபைல் ஸ்டாண்ட் வந்து ஒன்று வாங்கணும். ஏன்னா நானே எனக்கு வந்து வீடியோ எடுத்துக்கிறனால பார்த்திங்கன்னா வந்து மொபைல் ஸ்டாண்ட் வந்து கரெக்டாக இருந்தால் தான் வந்து அந்த ஆங்கிள் வந்து கரெக்டாக வச்சு எனக்கு எடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒன்று அந்த மொபைல் ஸ்டாண்டில் வந்து மொபைல் வெயிட் தாங்காமல் டக்குன்னு கீழே விழுந்துடுது.
இதை சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி வந்துருக்குன்னு பாருங்க. சூடாக இருக்குது ரொம்ப. அப்படியே நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போதான் காரம் உப்புலாம் சூப்பராக கரெக்டாக இருக்குது.
யாராச்சும் ஒருத்தங்க நம்மளுக்கு வீடியோ எடுத்தால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. தனியாக இருக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது.
4 நாளாக இந்த வாழைக்காய் வந்து ஃப்ரிட்ஜிலே தான் இருந்துச்சு, யூஸ் பண்ணவே முடியல. சரி வாழைக்காய் செய்யலான்னு பார்த்தா வேறு வெஜிடபிள்ஸ் இருக்குது. அப்போ அது செஞ்சுட்டு திருப்பி வாழைக்காய் செய்ய முடியல. அதுக்கப்புறம் வேறு ஏதாவது இருந்தால் நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. நான்வெஜ் செய்யறதுக்கே கரெக்டாக இருக்குது. அப்படியே இன்றைக்கி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி செஞ்சுட்டேன் நான்.
ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு சவுண்ட் எதுவும் வரக்கூடாது, விண்டோஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிகிட்டே எடுக்கணும். ஸோ இப்போ தான் எனக்கு வந்து கரெக்டாக புரியுது ஒவ்வொரு யூடியூபர்ஸோடைய கஷ்டமும். அதுவும் என்ன மாதிரி தனியாக எடுக்கிறோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். கப்புள்ஸ் vlog அப்படின்னா கூட கொஞ்சம் பரவாயில்ல.
இன்னொரு 2 டேஸ் தான், அதுக்கப்புறம் வந்து மேக்ஸ் எக்ஸாம் முடிஞ்சிடும், பப்ளிக் எக்ஸாம் முடிஞ்சிடும். கொஞ்சம் வீடு க்ளீனிங் ஒர்க்ஸ் எல்லாம் இருக்குது எனக்கு. இப்போ அதான் செய்ய போகிறேன். இந்த ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் ஒர்க் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ தேவையில்லாத வேஸ்ட் பொருளெல்லாம் நிறைய வீட்டில் இருக்குது, அதெல்லாம் இப்போ எடுத்து வைக்கணும் நான். சரி, ஃப்ரிட்ஜை வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கனைசேஷன் பாக்ஸ் வந்து ஒன்று வாங்கினேன். I think மீஷோவில் தான் வாங்கினேன்னு நினைக்கிறேன். இது வந்து பட் எனக்கு பார்க்குறப்போவே அது தெரிஞ்சிச்சு, ரொம்ப வந்து பிளாஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டி வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. பட் ஸ்டில் வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கிட்டேன். 2 வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து ப்ளூ வாங்கினேன், இன்னொன்று வந்து ஒயிட்டு. ஸோ 2 பாக்ஸ் வாங்கினேன். தெரியல ப்ரைஸ் ஞாபகம் இல்லை, நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். பட் அதில் வந்து காலிஃப்ளவரு, ப்ரொக்கோலி இதெல்லாம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒவ்வொரு லேயர்லேயும் வந்து நான் ஸ்டோர் பண்ணேன். நல்லா இருந்துச்சு. ஸ்டோர் பண்ணது அப்படியே நல்லா இருந்துச்சு. 3 லேயர்ஸ் இருக்கிறதுனால ஒவ்வொரு லேயர்லேயும் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன் நான்.
இது வந்து குவாலிட்டி கம்மியாக இருக்கிறனால வந்து நம்ம வந்து ஸ்டட்ஸு, ரிங்ஸு அந்த மாதிரி வந்து ஏதாவது நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது கிளிப்ஸு அந்த மாதிரி வேணால் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பட் வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு அந்தளவுக்கு வந்து சூட்டபிள் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சு எனக்கு.
ஸோ இதை லாஸ்ட் செட் போட்டு முடிச்சிட போகிறேன். இன்னைக்கு நைட் வந்து நான் சேவை தான் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா 2 நாளாக என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து சேவை வேணும்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. ராகி சேவை வச்சுருக்கேன். ஸோ அதுதான் சேவை தான் வந்து செய்ய போகிறேன்.
இந்த வீடியோ வந்து லென்த்தியாக போயிட்டுருக்கு. ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
ஸோ இப்போ லஞ்ச் எல்லாம் ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு.
பாய்.
ரசம் சாதம், அதுக்கப்புறம் வந்து வாழைக்காய் ஃப்ரை.